இப்போ நான் என்ன சொல்றேன்னா, உங்களுக்குள்ள ஆண்டவர் எப்போ வந்தாருன்னு நினைக்கிறீங்க? என்னைக்கு அவரை விசுவாசிச்சீங்களோ அன்னைக்கு அவர் என்ன பண்ணிட்டாரு? உங்களுக்குள்ள வந்துட்டா. உங்களுக்குள்ள வர்றது வேற, உங்களோடு ஐக்கியமா இருப்பதுன்றது வேற. ஒரு வீட்டுல கணவன் மனைவியாய் வாழ்வது வேறு, ஐக்கியமாய் இருப்பது என்பது வேறு. ஊரு சொல்லுது இவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்னு, ஆனா அவங்க ரெண்டு பேருக்குள்ள என்னவே இருக்காது, ஐக்கியமே இருக்காது. Fellowship is different from relationship. உறவு வேறு, ஐக்கியம் வேறு. உறவை எந்த மனுஷனும் மாற்றவே முடியாது. ஆனா ஐக்கியமா இருக்கிறது என்னுடைய டெசிஷன். நீ தேவனுடைய பிள்ளை இல்லை என்று யாராலும் சொல்ல முடியாது. ஏன்னா அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் வைத்தவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் அவருடைய பிள்ளைகளாகும்படி அவங்களுக்கு என்ன பண்ணிட்டாராம்? அது நீங்க அவருடைய பிள்ளைகள் தான். ஆனா are you in fellowship with God? தேவனோட ஐக்கியமா இருக்கிறீங்களா? மனதளவில் அவருடைய நினைவால் நிறைஞ்சிருக்கிறீங்களா? நான் சொல்றேன், prayer is very simple. எங்க இருந்தாலும் கண்ணை மூடியோ கண்ணை திறந்தோ, ஆண்டவரே எனக்குள்ள நீங்க இருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். ஒரு பக்கத்தில் இருக்கிற நீங்க நேசிக்கிற ஒருத்தர்கிட்ட எப்படி பேசுவீங்களோ அப்படி மனசுக்குள்ள பேசுறீங்க பாத்தீங்களா? That becomes fellowship. உங்களுடைய உணர்வுகளை அறிந்தவர், உங்களுடைய ஏக்கங்களை அறிந்தவர், உங்களுடைய உள் உணர்வுகள் கூட அவருக்கு தெரியும். இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள்னு சொல்லும்போது it is not a prayer like activity. ஜெபத்தை ஒரு வேலையாக செய்வதல்ல, உறவாக அவரோடு உறவாடுவது, அவரோடு இசைந்திருப்பது, அவரோடு கலந்திருப்பது. பிராக்டிஸ் பண்ணுங்க, இதை எக்ஸசைஸ் பண்ணுங்க. உங்களுடைய எல்லா தாட்டையும் ப்ரேயரா மாத்திட்டீங்கன்னா எப்படி இருக்கும்? சம்டைம்ஸ் எனக்கு ஒரு நெகட்டிவ் தாட் வருது, ஒரு எதிர்மறையான எண்ணம் வருது, ஒரு பயத்தின் எண்ணம். அந்த பயத்தின் எண்ணத்தை கூட அவர்கிட்ட சொல்லுங்களேன். பாருங்க, நிறைய நேரத்துல நம்மளுடைய நெகட்டிவ்ஸை நம்ம எல்லார்ட்டையும் சொல்ல மாட்டோம். ரொம்ப நேசிக்கிறவங்கள்ட்ட என்ன பண்ணிடுவோம்? சொல்லிடுவோம். மற்றவங்க கெஸ்ட்டை பார்க்கும்போது சிரிச்சு முடியலன்னா கூட நம்மளை நல்லா இருக்கிற மாதிரி காமிச்சு நல்லா இருக்கு, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் நம்மளை நேசிக்கிறவங்கள பார்த்தா உண்மை வெளியே வருது இல்லை, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, எனக்கு கஷ்டமா இருக்கு. நான் சொல்றேன், இந்த உறவும் ஐக்கியமும் தேவனோடு இருந்தால் நீங்கள் இடைவிடாமல் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறீர்கள். உங்களோட எப்பவுமே அவர் கலந்து இருக்கணும்னு விரும்புறாரு. அவர் உங்களோடு கலந்து ஜெபம் என்பது தேவனோடு நடக்கிற ஒரு ஐக்கிய நேரமாய், உங்கள் மனம் விட்டு பேசுகிற நேரமாய், உங்கள் மனதில் இருக்கிறதை அவருக்கு சொல்லுகிற நேரமாய் இருக்கணும்னு ஆண்டவர் விரும்புறாரே ஒழிய, பிரேயர்ன்றது ஏதோ உங்களை உங்களை கஷ்டப்படுத்தி பார்க்கிறவரா பார்க்காதீங்க. இன்னைக்கு பிரேயரை ஒரு டஃப் ஜாபா காமிச்சிட்டோம். இப்படி ஜெபம் பண்ணும், அதிகாலை எழுந்து ஜெபம் பண்ணியா? இயேசுலாம் பாரு, இருட்டோட எழுந்து என்ன பண்ணாரு? ஜெபம் பண்ணார். வாரத்துக்கு ஒரு நாள் உபவாசம் இருக்கிறியா? அதை பண்றேன். நான் சொல்றேன், இது இது எதற்குமே நான் எதிரானவன் அல்ல. நீங்க ரா முழுவதும் ஜெபம் பண்ணுங்க, அதிகாலையில ஜெபம் பண்ணுங்க, உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணுங்க, இது எல்லாமே குட் எக்ஸசைஸ், நல்லது தான் செய்யுங்க. ஆனா இதை பெரிதுபடுத்துவதை விட உறவை முக்கியத்துவப்படுத்துங்கள். உறவிலே அவரோடு பேசுங்கள். இடைவிடாம காட் கான்சியஸா இருக்க ட்ரை பண்ணுங்க.
காட் கான்சியஸாக இருக்க ட்ரை. இயேசு சொல்றாரு, என்னை அனுப்பினவர் எப்பொழுதும் என்ன, எப்பவுமே காட் கான்சியஸாக இருக்கிறவன் ரொம்ப நேரம் ப்ரேயர் பண்ண வேண்டியது இருக்காது. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? இயேசு சொல்றாரு, அவர் எப்பவுமே என் கூட இருக்கிறதுனால செத்தவன் எழுப்புறது கூட ஒரு லைன் ப்ரேயர் தான். லாசருவே எந்திரிச்சு வந்துட்டான். அப்படின்னா சிலர்லாம் ஜபத்தை ஆக்டிவிட்டி ஆக்கி பிரச்சனை வந்தால் தான் ஜெபம் பண்ணுவாங்க. பிரச்சனை வந்தால் ஜெபம் பண்ணால் நீங்கள் ரொம்ப நேரம் ஜெபம் பண்ணணும். எப்பவுமே கனெக்டடாக இருந்தீங்கன்னா நினைப்பதையெல்லாம் கர்த்தர் உங்களுக்காக செய்வார். நீங்கள் சொல்றதெல்லாம் நடக்க ஆரம்பிக்கும். ப்ரேயர்ன்றது உங்கள் லைஃப் ஸ்டைலாக மாறட்டுமே, லைஃப் ஸ்டைலாக மாறட்டும். Small small prayers are very powerful. சின்ன சின்ன ஜபங்களில் மிகப்பெரிய வல்லமை இருக்குது. சில ஒரு கஷ்டம் வந்தால் உபவாசம் போடுறது, ஒரு போராட்டம் வந்தால், ஒரு பிரச்சனை வந்தால் பாருங்க, நானும் பார்த்துட்டேன். இந்த போரா போராடி ஜெபம் பண்ணுறவங்களுக்கு எப்பவுமே போராட்டமாகவே தான் இருக்குது. ஒரே போராட்டம் தான் ஆரம்பிக்கிறாங்க. நான் சொல்கிறேன், போராட்டமே வாயில தான் இருக்குதுன்றேன். நீங்கள் அமைதியாக இருந்தால் போராட்டம்லாம் வெளியே போயிடும். ஜெபம் பண்ண ஆரம்பிங்க, நன்றி சொல்ல ஆரம்பிங்க. ஆமென்.